வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் வினைத்திட்பம் அந்த அதிகாரத்தில் 10வது குறள். எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. பாருங்கள், அந்த குறளை முடிக்கிற விதம் வந்து எத்தனை அழகு பாருங்கள். ஒருவர்கிட்ட எல்லா விதமான திட்பம் அப்படின்னாக்கா வந்து சிறந்தது, அந்த வலிமை, வன்மை, திண்மை அதெல்லாம் இருக்குது. அப்படி இருந்த போதும் எய்திய கண்ணும் அப்படின்னா அதெல்லாம் இருக்கும் போதும் வினைத்திட்பம், அந்த ஒரு வினையை வந்து செயலாற்றுவதில் அந்த முனைப்போடு இருக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது இல்லாதவரை அந்த வினைத்திட்பம் வேண்டாரே, அது இல்லாதவரை வேண்டாது உலகு. இந்த உலகம் வந்து அவரை போற்றாது. இந்த உலகம் அப்படிங்கிறது இங்கே வந்து உயர்ந்தோர்கள், உயர்ந்தோர்கள் அவரை போற்ற மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது வினைத்திட்பம் வேண்டாரை இணைத்திட்பம் எய்திய கண்ணும் வேண்டாது உலகு அப்படி பொருள் கொள்ளணும். வினைத்திட்பம் அப்படின்ற ஒன்று இல்லாமல் மற்ற எல்லா திட்பங்களும் இருந்தாலும் அவரை உயர்ந்தோர்கள் மதிக்க மாட்டார்கள். ஏன், என்ன காரணம் அப்படின்னா, இப்போ யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு அமைச்சர் இருக்கார், அவருக்கு கீழே வந்து எல்லா வசதிகளும் இருக்குது, நல்ல படை இருக்குது, நல்ல குடிமக்கள் இருக்காங்க, நாட்டில் அரண் நல்லா இருக்குது, நாடு வளமாக இருக்குது, எல்லாமே இருக்குது. இவர் வந்து ஒரு செயல் வந்து செய்யணும், நாட்டினோட பலத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கோ அல்லது வந்து அந்த அரணை வந்து பாதுகாக்கிறதுக்கு, அதை வலிமைப்படுத்துறதுக்கான. அப்போ அந்த வினையை வந்து செயல் புரியறதுக்கு, அந்த வினையை முடிப்பதற்கான எல்லா வசதிகளும் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த அமைச்சர் அந்த முனைப்பெடுத்து அந்த செயலை செய்யணும் அப்படின்னு நினைக்காம காலம் தாழ்த்திட்டே இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மற்ற எல்லா வலிமைகளும் மற்ற எல்லா விஷயங்களும் அவருக்கு சாதகமாக இருந்தும் கூட அவரால் அந்த காரியத்தை வந்து செய்ய முடியாது. அப்போ என்ன கடைசியில் வந்து என்ன வந்து நெட் ரிசல்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கடைசியில் முடிவு பார்த்தாக்கா எல்லா வசதியும் இருந்தும் காரியம் நடக்கலை, அவ்வளோதான். ஆனால் இதே அந்த அமைச்சருக்கு இந்த அரணை வந்து நான் எப்படியும் பலப்படுத்துவேன் அப்படிங்கிற அந்த வினைத்திட்பம் மட்டும் இருந்திருந்துன்னு வச்சுக்கோங்க, மற்ற விஷயம் ஏதாவது வந்து சரியாக இல்லாட்டினா கூட அந்த விஷயத்தையும் சரி செய்து அந்த அரணை வந்து வலிமைப்படுத்தியிருப்பார் இல்லையா. ஆக அந்த வினைத்திட்பம் அப்படின்ற ஒன்று இருந்ததுன்னா மற்ற எல்லா திட்பத்தையும் அது கொண்டு வந்து சேர்த்துடும். அதற்கு மாறாக எல்லா வலிமையும் இருந்தும் வினைத்திட்பம் இல்லை அப்படின்னா அதனால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதுதான் இங்கே இந்த உண்மை அப்படின்றதுக்குள்ளே எய்திய கண்ணும் அது வந்து உயர்வு சிறப்பு உண்மை.
ஏன்னா எல்லா வசதியும் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் தானே. அப்படி இருக்கும்பொழுது இன்னொரு பொருளும் சொல்லுவாங்க, அப்படி இணைத்திட்பம் எய்திய கண்ணும், அப்படி எல்லா இதுவும் இருக்கும்பொழுது வினைத்திட்பம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் கம்மி அப்படின்னு ஒரு பொருள் வரும். பட் அப்படி அந்த வாய்ப்பு கம்மியாக இருக்கிற வாய்ப்பும் ஒருத்தர்கிட்ட இருந்துருச்சு அப்படின்னா அவங்கள வந்து உயர்ந்தவர்கள் மதிக்க மாட்டார்கள். அதுதான் சரிங்களா? ஆக இது அமைச்சருக்கு மட்டும் அப்படின்றது இல்லை, நமக்கும் வந்து நிறைய சமயத்தில் வந்து இது இருக்கும். ஏன்னா சில விஷயங்களை வந்து எல்லாம் எப்படி எப்படிலாம் பண்ணணும்னு எல்லாம் திட்டமிட்டு வச்சுருப்போம். ஆனால் செயல் முனைப்பு எடுத்து செய்யலை அப்படின்னா அதனால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. மற்ற எல்லாரோட உதவியும் இருந்தாலும் செய்யாமல் விட்டுருவோம். அதனால் நமக்கு அந்த வினையை செய்ய வேண்டும் அப்படின்ற அந்த திண்மை வந்து இருக்கணும். சரிங்களா? அப்படி இருந்தாக்கா நம்மளோட மனத்தின்மை, அறிவு, உடல், வினை, இடம், காலம், படைத்தின்மை எல்லாம் நமக்கு வந்து உதவி பண்ணும். ஆனால் இது எல்லாம் இருந்தும் நம்மக்கிட்ட இந்த வினையாற்றக்கூடிய திண்மை இல்லை அப்படின்னா எதனாலையும் வந்து பயன் இருக்காது. அதுதான் இது சொல்கிறது. ஆக வினைத்திட்பம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரத்தை வந்து முடிக்கிறாரு. நாளைக்கு இதனோட தொகுப்புரை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.